உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியில். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் துவக்கத்திலேயே கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானும் கன்னிராசிக்குள்ளே தான் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில் கேதுவுடன் இணைந்து இந்த மாதம் துவக்கத்தில் பயணம் செய்கிறார். அதே போல் சூரியனோடு இணைந்து பயணம் செய்யும் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதத்துடைய புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே துலாம் ராசிக்குள்ளே செவ்வாயோடு சேர்ந்து பயணிப்பார். சுக்கிர பகவானும் என்ன பண்ணுவார், கேதுவோடு இணைந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலாம் தேதி சூரியனோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த கோச்சார கிரகங்கள் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு, ஏமாற்றம் இல்லாத வெற்றி உண்டு. ஏன் ஏமாற்றம் இல்லாத வெற்றி உண்டு? இது ஏன் மெயினாக சொல்லணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷமாக நீங்கள் ஏமாற்றத்தை மட்டும்தான் சந்திச்சிங்க. எவ்வளோ விஷயங்களில் கனவுலோகத்தில் வாழ்ந்த உங்களுக்கு கனவுல எல்லாத்தையும் கலைச்சிட்டு நெஜத்தையும் அழிச்சிட்டு உங்களை விட்டு ஓடி போனவங்க எத்தனை பேர் தெரியுமா? நீங்கள் துடித்த துடிப்பு, நீங்கள் பட்ட கஷ்டம், எவ்வளோ பெரிய அழுத்தத்தை சந்திச்சிங்க. விரக்தியில் பேசாமல் நம்ம வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு காட்டுக்குள்ளே போய் வாழ்ந்துருவோமா, சித்தனாக போயிருமா, சித்த யோகியாக போயிருமா, எனக்கு எந்த வாழ்க்கையுமே வேண்டாமாப்பா, இந்த மானிட பிறவியே நம்மளை வந்து சுயநலத்துக்காக பயன்படுத்துகிற பிறவி அப்படிங்கிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக வாய் விட்டு எத்தனை பேர்ட்ட சொல்லியிருப்பீங்கன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு. கன்னி ராசி நேயர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்தில் பட்ட பாடு பட்ட போராட்டம் ரொம்ப ரொம்ப அதிகம். வேலையை விட்டு நின்றுட்டீங்க. ரொம்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷமாக கஷ்டப்பட்டு வேலை பார்த்த வேலை போயிடுச்சு. நல்ல மதிப்பெண், நல்ல ஒரு அங்கீகாரத்துக்குரிய மாணவனாக இருந்த கன்னிராசி மாணவ செல்வங்கள் எத்தனை பேர் படிப்பை நிப்பாட்டி படிப்புக்கே போகலை அப்படின்னு நிற்க வேண்டிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டுச்சு.
ஒரு ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீ வேறு நான் வேறுன்னு வாழ வேண்டிய சூழ்நிலைலாம் கடந்த காலங்களில் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, மனசார ரொம்ப ரொம்ப போராட்டம். எப்பா என்னடா அது, என்னடா சாமி இது, எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துக்கிருக்கீங்க, என்ன வாழ்க்கை இது அப்படின்னு தான் கேள்வியில் கேள்வியில் மட்டும்தான் வாழ்ந்தீங்க. கேள்விக்கு பதிலே கிடைக்கலையே. எங்கே தூண்டினவங்களே எப்படி உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க? அந்த அளவுக்கு தான் லாக் ஏற்பட்டது. அப்போ இந்த Kanni rasi என்றவனே சொல்லுவாங்களே, நீ என்னையா கொடுத்து வச்சவன் Kanni rasi யாக இருப்ப, அதனால தான் உனக்கு எதிர்பாலினத்தவர்கள் எல்லாருமே உங்ககிட்ட பாசம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, Kanni ராசிக்காரங்க சுயநலமற்ற தன்மையில் சுயநலமாகவே யோசிக்க தெரியாது உங்களுக்கு. எந்த உறவாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அப்போ உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி எப்படி எதிர்பார்ப்பாங்க, நமக்கு சாதகமான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை கேட்ச் பண்ணுறாங்க. கேட்ச் பண்ணி உங்கள்கிட்ட உள்ள உள்ள வைப்ரேஷன் ப்ளஸ்ஸை ஃபுல்லாக பிடுங்கிட்டேன். பிடுங்கிட்டு போ, நீ எனக்கு தேவையில்லை, நீ வந்து எப்போ பார்த்தாலும் என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்ப, எப்போ பார்த்தாலும் என்னை குறை சொல்லுவ அப்படின்னு சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அந்த கஷ்டத்தை நீங்கள் அடைஞ்ச பிறகு தான் உங்கள் லைஃப்பில் எல்லா விதமான கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிச்சிங்க. அப்போ காதலில் போய் கணவன் மனைவி ஒற்றுமையில் வேற் வேற்றுமையாயிடுச்சு, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய லாக்கு, தொழிலில் கஷ்டம் அப்படிலாம் நீங்கள் சந்தித்து வந்த உங்களுக்கு இப்போ உங்களுடைய ராசியின் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதியான சூரியனுடன் சேர்ந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு போக போகிறார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயங்களை செஞ்சு தர போகிறாங்க. உங்களுடைய சமயோக புத்தி இப்போ வேலை பார்க்க போகுது. இவ்வளோ நாளாக எதுவுமே உங்களுக்காக யோசிக்காமல் மற்றவர்களுக்காக யோசித்த ஒரு சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாமே இனிமே உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வா வாழ்வாதாரம் என்ற செயல்பாடை நோக்கி பயணிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்து முயற்சி ஸ்தானத்தை வலுப்படுத்துவார். அவ்வளோ தூரம் ஒரு ரியாலிட்டியை கொடுப்பார். ஆனால் இங்கே ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் யாருக்காக முயற்சி எடுக்கீங்கிறதா முக்கியம். உங்களுக்காக மட்டுமே முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி உண்டு. மற்றவர்களுக்காக மீண்டும் முயற்சி எடுக்க ஆரம்பிச்சா நீங்கள் திரும்ப எந்திரிச்சு வர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆயிரும். ஏற்கனவே உயர்ந்த நிலையிலேருந்து லாக் ஆகிட்டீங்க. திரும்பியும் வந்து அன்புக்காக கட்டுப்படுறேன், பாசத்துக்காக கட்டுப்படுறேன்னு சொல்லி நின்னீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதே போல் வேலை நிமித்தமான செயல்பாடுக்காக வெளியூர் பயணம் செய்வது, வெளி மாநிலத்தில் போய் பயணம் செய்வது, முன்னேற்றமான பாதைக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், வெளிநாடு பயணம் செய்வது, இந்த போன்ற செயல்பாடுகள் உள்ள தடைகள் கவலைகள் நீங்க போகுது. நீங்கள் உங்களுடைய தொழிலில் முழு அக்கறை செலுத்துங்க. உங்களுடைய குடும்பத்துக்காக உங்களுடைய முழு கவனத்தை செலுத்துங்க. திருமணம் முடிச்சிட்டிங்கன்னா மனைவி மேலே அன்பான பாசத்தை வைங்க. அதே போல் திருமணம் முடிச்சிட்டிங்கன்னா கணவன் மேலே உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைங்க. இந்த பாண்டிங் கரெக்டாக இருந்தால் நம்முடைய கன்னி ராசிக்காரங்களை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாதுங்கிறது கிரக ரீதியான உண்மை. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்த இது நடந்துருமா, இது நடந்தால் நல்லாயிருக்கும், இந்த விஷயந்தான் என் மனசில் போட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக ரொம்ப ரொம்ப அதிகமாக சிந்திக்கிறீங்களோ உங்களுடைய அத்தனை விதமான சிந்தனைகளுக்கும் உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுக்கு ஏற்றவாறு கோச்சார கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றன. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கோச்சார கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்க செவ்வாய் தைரிய வீரியத்துடன் இருந்தாலும் குரு பார்வையினால் அவர் மட்டுப்படுறார். அப்படியே அவருடைய தன்மை கொஞ்சம் குறையுது. அப்போ தேவையில்லாத சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பு குறைவு இருந்தாலும் நம்முடைய கன்னி ராசி நேயர்கள் கவலைகளை மறந்து கஷ்டங்களை மறந்து நிம்மதியான ஒரு சூழ்நிலையில் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சா நீங்கள் சரியாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகரை போய் மனசார பாருங்கள். வியாழக்கிழமை அரச மரத்தில் உள்ள பிள்ளையாரை நீங்கள் மனசார சுற்றி வந்து வழிபாடு செஞ்சு உங்களுக்கு தேவைய தேவையான விஷயத்தில் நல்ல மாற்றம் வேணும், நல்ல முன்னேற்றம் வேணும் என நீங்கள் நினச்சிட்டு வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நீங்கள் என்ன விஷயத்துக்காக எதிர்பார்க்குறீங்களோ அதை விட இரண்டு மூன்று மடங்கு உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்காத வெற்றியையும் எதிர்பார்க்காத மகிழ்ச்சியும் கோச்சார கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறது. பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உறுதியாக உண்டு. நேர்களே, நீங்கள் தற்போது வரை பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சதவீதம் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்த கோச்சார பலன்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதை தாண்டி நீங்கள் ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், உங்களை ரொம்ப டிப் டிப்ரெஷன் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாம் எப்போ கடந்து வருவோம், என்னோடய வாழ்க்கையில் எப்போ நான் நினச்சது நடக்கும், ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளையும் மிக தெளிவாக துல்லியமாக நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், நேரம், பிறந்த ஊர், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிவிடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பின பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்போம். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க உறுதியாக நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸில் ஸ்டாஃப் தான் எடுப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டீங்கன்னா அதற்கு பிறகு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளையும் துல்லியமாக பர்ஃபெக்டாக பதில் கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கால் பண்ணுற நேரம், அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுற நேரம் அப்படிங்கிறத வச்சு பிரசனம் பார்க்கலாம். அதே போல் வெற்றிலை பிரசனம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமக்கோள் பிரசனம், இப்படி நிறைய விதமான வகையில் உங்களுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கணக்கிட உறுதியாக முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் யார், எந்த ஊர், எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பதில் தெளிவாக குறிப்பிட முடியும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.